இப்போ வந்து ஆண் வந்து ஒரு அவனுடைய இயல்பு பார்த்திங்கன்னா ஓய்வை விரும்பக்கூடியவன், தனிமையை விரும்பக்கூடியவன், உறவுகளை அந்த அளவுக்கு விரும்ப மாட்டான். ஆனால் உறவுகளை விரும்பி தான் ஆகணும். அது வந்து பெண்களிடம் கற்றுக்கொண்ட பாடம். உறவுகளிடம் எப்படி அணுகுவது, உறவிடம் எப்படி பேசுவது, எப்படி பழகுவது, இதெல்லாம் பெண்கள்கிட்ட இருந்து அவன் கற்றுக்கிறான். வாழ்வதற்காக பெண்களிடம் வந்து கற்றுக்கொள்கிறான். எப்படி பழகுவது, எப்படி பேசுவது என்பது அம்மா கிட்டேருந்து அவன் கற்றுக்கிறான். மற்றபடி அவனுக்கு ஓய்வு தான் ரொம்ப பிடிக்கும், தனிமை ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் மற்றவங்ககிட்ட பேசி தான் அவனை, மற்றவங்க பேசுகிறத அவன் கேட்பான். அந்த மாதிரியான வழக்கங்களை அவன் கற்றுக்கிறான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஆணுக்கு தெரிய மாட்டேங்குது, தனக்கு என்ன பிடிக்கும், தனக்கு ஓய்வு ரொம்ப பிடிக்குங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது காரணம் என்னென்னா, இன்றைக்கி அவன் பிறருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறான். அதாவது ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து யாரோ ஒருத்தர் வேலை வாங்குவாங்க. இன்றைக்கி ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மற்றவங்க ஆண் வந்து கொஞ்சம் பயந்தவங்க கூட. அப்போ என்ன பண்ணுறான், மற்றவங்களுக்கு பயந்து தான் இப்போ வந்து என்ன பண்ணுறான், காலங்காத்தால ஆஃபீஸுக்கு போகிறான், அப்படி அங்கே போய் உட்காந்து வேலை பார்க்குறான், கடினமாக உழைக்கிறான், ஓவர் டைம்லாம் பார்க்குறான். இதெல்லாம் உடனே நம்ம ஆணை ஒரு கடினமான உழைப்பாளியாக நம்ம உணர்றோம். ஆண்னா கடினமாக உழைப்பான் போலுக்க அப்படின்னு நம்ம உணர்றதுக்கு என்ன, அதுவே வந்து அவனை வந்து எல்லாருமே யாருக்கிளையுமே நீ வேலை பார்க்காம தனியாக வேலை பார்க்க விடுங்க. ஆண்கள் இப்போ ஒரு ஊரில் ஒரு 100 ஆண்கள் இருக்காங்க. 100 ஆண்களுமே 100 ஆண்களும் இப்போ 2 ஊர் எடுத்துக்கோங்க. ஒரு ஊரில் 100 ஆண்கள் இருக்காங்க, இன்னொரு ஊரில் 100 ஆண்கள் இருக்காங்க. ஒரு ஊரில் உள்ள 100 ஆண்கள் எல்லாருமே வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இன்னொரு ஊரில் இருக்கிற 100 ஆண்கள் எல்லாருமே தனித்தனியாக அவங்க தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க, சுய தொழில் பண்ணுறாங்க. யாருக்குள்ளேயும் வேலை பார்க்கல, அவங்களுக்குள்ளேயும் அவங்க யாரையும் வேலை வாங்கலை, வேலைக்கும் வச்சுக்கல, தனித்தனியாக வேலை பார்க்குறாங்க அவங்க தோட்டத்தில். இன்னொரு ஊரில் இருக்கிற 100 ஆண்கள் பிறர் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. கரெக்டாக கம்பெனியில் வேலைக்கு போயிடுவாங்க, 9 மணிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் போயிட்டு அங்கே கடினமாக உழைப்பாங்க, ஓவர் டைம்லாம் பார்த்து ரொம்ப கடினமாக உழைப்பாங்க. இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னா யாருக்கிடையுமே உழைக்கல, எல்லாத்துக்குமே தனித்தனி தோட்டம், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக உழைக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயும் யாருமே வைக்கல. இப்படி ஒரு 100 ஆண்கள். இப்போ இவங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 100 ஆண்கள் இருக்காங்களே, தனித்தனியாக தோட்டத்தில் உழைச்சிட்டு இருக்காங்களே இந்த 100 ஆண்கள், இவங்க வந்து இவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு தோட்டத்தில் சுதந்திரமாக உழைச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து உழைப்பதற்காக போராடுவாங்க. ஏன்னா உழைப்பதும் உழைக்காமல் இருக்கிறதும் அவங்களுடைய விருப்பம்தான். இந்த தோட்டத்தில் வேலை பார்க்குற தனித்தனியாக தோட்டத்தை வச்சு தோட்டத்துக்கு சொந்தக்காரர்களாக வேலை பார்க்குற இந்த 100 ஆண்கள் வேலைக்கு போகணுன்னு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வேலை பார்க்கணுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா இல்லை, வீட்டுக்கு வரணுன்னா வந்துடலாம், எப்போ வேணாலும் வேலைக்கு போகலாம், யாருக்கும் பயப்படாமல் வேலை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது இவங்க உழைப்பதற்கே ரொம்ப போராடுவாங்க.
அதுவே இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க பாருங்க, இந்த 100 ஆண்கள், இவங்க பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்ட் டைமுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் வந்து இதுக்கு உடனே நீங்கள் வந்து கடினமாக உழைப்பாங்க. ஈவினிங் கூட ரொம்ப லேட்டாக கூட வருவாங்க. இவங்க கடினமாக உழைப்பாங்க இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க. உடனே இதில் எது ஆண்களுடைய இயல்பு? இந்த 100 பேர் தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க உழைப்பதற்காகவே சிரமப்படுவாங்க. லேட்டாக கூட போவாங்க, ஏன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. சீக்கிரமாக கூட வீட்டுக்கு வந்துடலாம், அல்லது அங்கே வந்து வேலை பார்க்குற இடத்துல கூட தூங்கலாம், தோட்டத்திலே கூட தூங்கலாம், அல்லது வீட்டுக்கு வந்து தூங்கலாம். இவங்க ஒரு எளிமையாக தான் உழைச்சிட்ருப்பாங்க. அப்போ இதில் எது உண்மை, எது ஆண்களோட இயல்பு, எது உண்மையான இயல்பு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கம்பெனியில் போய் உழைக்கிறான் பாருங்கள் இந்த 100 ஆண்கள், இவன் கடினமாக உழைச்சிட்ருப்பான். ஏன்னா கரெக்டாக போவான், கரெக்டாக போயிட்டு வேலைக்கு போயிட்டு ஓவர் டைம்லாம் பார்த்துட்டு கடினமாக உடனே எது இதில் வந்து எது ஆண்களோட இயல்பு, இந்த எது ஆண்களோட இயல்பு அப்படின்னா இந்த மாதிரி தனியாக வேலை பார்க்குறான் பாருங்க, யாரு கீழேயும் வேலை பார்க்காம தனியாக தோட்டத்தில் போய் வேலை பார்க்குறான் பாருங்க இந்த 100 ஆண்கள். இவங்க வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க, உழைப்பதற்கே போராடுவாங்க, உழைப்பதற்கே போராடுவாங்க. இவங்க தான் இதுதான் உண்மையான இயல்பு. இந்த மாதிரி இப்போ இவன் வந்து கம்பெனியில் வேலை பார்க்குறான் பாருங்க இந்த 100 ஆண்கள், இவன் வந்து கஷ்டப்பட்டு உழைப்பான். இது மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கான் இவன். அதனால் இது உண்மையிலே ஆண்களுடைய இயல்பு கிடையாது. இவனுக்கே வந்து இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குற இந்த 100 ஆண்களையும் 100 ஆண்களுக்கும் ஒரு 100 தோட்டத்தை கொடுத்துட்டு தனித்தனியாக வேலை பாருங்கடா அப்படின்னா திரும்ப இவங்கள போல் ஆகிடுவாங்க. இங்கே தோட்டத்தில் வேலை பார்க்குற இதே 100 ஆண்களைப் போல் இவர்களும் மாறிவிடுவார்கள். அதனால் இதுதான் வந்து என்றைக்குமே நிரந்தரம். நம்ம இன்னொருத்தர் கீழே வேலை பார்க்குறதெல்லாம் இப்போ தான் வந்தது. கடந்த காலங்கள்லாம் யாரும் யாருக்குள்ளேயும் பெரும்பாலும் வேலை பார்த்துருக்க மாட்டாங்க. வேலை பார்க்கணுங்கிற அவசியமும் இல்லை. நிறைய தோட்டங்கள், நிறைய நிலங்கள், விவசாய நிலங்கள் காலியாக தான் இருந்தது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய நிலங்கள், விவசாய நிலங்கள் காலியாக தான் கிடந்தது. அன்றைக்கெல்லாம் வந்து இன்னொருத்தர் கீழே வேலை பார்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம் பெரும்பாலானவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது பிறருக்கு கீழே வேலை பார்க்குறது எல்லாம் இடையில வந்தது தான். இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது தான். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் பிறர் கீழே இருந்து வேலை பார்த்துருக்கவே மாட்டாங்க மனிதர்கள். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது தான் மனித வாழ்க்கை முறை கடினமாகுது, புதிய புதிய தொழில்கள் உருவாகுது. அந்த தொழில்களை கற்றுக்கொள்வதற்காக பிறர் கீழே போய் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது தான் என்ன பண்ணுது, வாள், கத்தி, அருவா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, கடப்பாரை கண்டுபிடிக்கிறாங்க, சுத்தியல், உளி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, மரத்தை வெட்டுவது, கதவு ஜன்னல் செய்வது, இது போன்ற தொழில்கள் உருவாகிறது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். அந்த தொழில்களை கற்றுக்கொள்வதற்காக ஒரு ஆண் இன்னொரு ஆணிடமிருந்து பயிற்சி பெறுகிறான். அப்போ தான் இன்னொருத்தர் கீழே போகிறான். கற்காலத்தில் போய் எனக்கு இதை கற்றுக் கொடுங்க அதை கற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு கற்காலத்தில் எந்த தொழிலுமே கிடையாது. உனக்கு உலோகங்களே இல்லாத கற்காலங்களில் என்ன தொழிலை நீங்கள் செஞ்சுருக்க முடியும்?
மரத்தை வெட்டக்கூட முடியாது. உங்களுக்கு உலோகங்களே அங்கே இல்லை. ஒரு மரத்தை வெட்ட முடியும் அப்படிங்கிறது கூட கிடையாது. ஒரு பாறையை உடைக்க முடியாது. பாறையை உடைப்பதற்கு உலோகம் தேவை. உலோகம் கண்டுபிடிக்கப்படாத கற்காலத்தில் கடினமான தொழில்கள்னு எதுவுமே கிடையாது. ஜாலியாக அவங்க அப்படியே நடப்பாங்க, ஓடுவாங்க, உட்காருவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. அப்போ இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குற வேண்டிய அவசியமே அங்கே கிடையாது. எப்போ இன்னொருத்தர் கீழே இருந்து நீ வேலை பார்க்குற அப்படின்னா கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இன்னொருத்தர் கீழே இருந்தால் தான் ஒரு தொழிலை கற்றுக்க முடியும். அப்படிங்கும்போது தான் நீ இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குற. நீ செய்கிற தொழில் உனக்கு கடினமானதாக இருக்கிறது. அந்த தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் இன்னொரு கீழிருந்து வேலை பார்க்க வேண்டும். அப்போ தான் அவர் அந்த தொழிலை தனக்கு கற்றுக் கொடுப்பார். அப்படிங்கும்போது தான் வேலை கடினமாக இருக்கும்போது தான் அந்த வேலையை ஒழுங்காக செய்கிறாரா இல்லையா ஒருத்தர் மேற்பார்வை பண்ணணும். வேலை கடினமாக இருக்கும்போது. அப்போ எப்போ மனிதர்களுக்கு வேலைகள் தொழிலெலாம் கடினமாக மாறுதுன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் தொழிலெலாம் கடினமாக மாறுது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மரத்தை வெட்டுறாங்க. வெட்டப்பட்ட மரத்தில் கதவு ஜன்னல் செய்கிறாங்க. கதவு ஜன்னல் செய்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் ஒருத்தர் தேர்ச்சி பெற்றவராக இருக்கார். அவருக்கிட்ட பணிஞ்சு போனால் தான், அவருக்கு கீழே வேலை பார்த்தா தான் தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு அவர் அந்த தொழிலை கற்றுக் கொடுப்பார். அதுபோல் பாறையை உடைக்கிறாங்க, வெட்டப்பட்ட பாறையை செதுக்குறாங்க. அப்போ அந்த தொழில் கடினமானது. அப்போ அந்த தொழிலை செய்கிற ஒருவரிடம் கீழ்ப்படிந்து போனால் தான் அவர் அந்த தொழிலை தனக்கு கீழே உள்ளவர்கிட்ட கற்றுக் கொடுப்பார். பார்த்தே கற்றுக்க முடியாது. இப்போ தான் இந்த மாதிரி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் பிறர் கீழேருந்து வேலை பார்க்குற நடைமுறையே வருது. அப்போ தான் அந்த நிறுவனம்லாம் வருது. நிறுவனம், கம்பெனி, அலுவலகம் இதெல்லாம் வருது. உலோகங்கள் அப்போ கற்காலத்தில் எந்த தொழிலுமே உனக்கு கடினமானதே கிடையாது. கடினமான தொழில்னு அங்கே எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு பாறையை உடைக்க முடியாது, உலோகங்கள் இல்லாததால். கற்காலம்னாலே உலோகங்கள் இல்லாதானே. பாறையை உடைக்க முடியாது, மரத்தை வெட்ட முடியாது, வெட்டப்பட்ட மரத்தில் கதவு ஜன்னல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கற்காலத்தில் கடினமான தொழில்னு எதுவுமே கிடையாது. அதனால் இன்னொருத்தர் கீழே போய் நம்ம அதை கற்றுக்க வேண்டிய அவசியம்னு சொல்லிட்டு எந்த ஒரு தொழிலுமே அங்கே இல்லை. அப்போ இன்னொருத்தர் கீழே போய் நீ வேலை பார்க்கும்போது தான் நீ என்ன பண்ணுவ, காலையிலேயே போயிடுவ, அவர் வர சொல்கிற டைமுக்கு வேலை பார்ப்ப, எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணுமோ வேலை பார்த்துக்கிட்டே இருப்ப, வந்துடும். அப்போ உன்னுடைய இயல்பு என்னன்னுங்கிற. அப்போ ஆண்கள் தான் இந்த மாதிரி விவசாயம் தவிர பிற வேலைகளை பிற தொழில்களை செய்கிறவர்களாக யார் இருந்தாங்கன்னா ஆண்கள் தான், பெண்கள் இல்லை. கடந்த கால கற்காலத்துலலாம், கற்காலத்துலேயும் சரி, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் சரி, கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் விவசாயம் தவிர பிற வேலைகளை கற்றுக்கொள்கிறவர்கள் செய்கிறவர்கள் பெண்கள் இல்லை. ஏன்னா பெண்களுக்கு இந்த குழந்தைகளை பெற்றெடுப்பதே பெரிய வேலை. ஆண்களுக்கு தான் பிற வேலைகள் தெரியும். இந்த விவசாய வேலையை தவிர ஒரு தச்சு வேலையாக இருக்கட்டும், ஒரு பாறையை உடைக்கிறது, வீடு கட்டுறது, எல்லா வேலையும் ஆண்கள் தான். தொழில்னாலே அது ஆண்கள் தான். விவசாயம் தவிர பிற தொழில்களை செய்கிறவர்கள் ஆண்கள் தான். பெண்களுக்கு குழந்தைகளை பெறுவது, 10-15 குழந்தைகளை பெற்றுப்பாங்க. அந்த குழந்தைகளை பெற்றுக்கணும், வளர்க்கணும், சோறு ஊட்டணும், பாராட்டணும், இதுவே அவங்களுடைய வேலை. கணவனுக்கு சோறு ஊட்டணும், இப்படி இந்த அப்புறம் மிஞ்சி போன நேரத்தில் விவசாயத்தில் வேலை பார்க்குறது, ஆடு மாடுகளை பார்க்குறது, இதுதான் பெண்களுடைய தொழில். பெண்களுடைய வாழ்க்கை முறை எப்போவுமே இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஆண்கள் தான் என்ன பண்ணியிருக்கான், அவன் வந்து கதவு ஜன்னல் செய்வான், மரத்தை வெட்டுவான், வெட்டப்பட்ட மரத்தில் கதவு ஜன்னல் செய்வான், பாறை உடைப்பான், பாறை உடைச்சி சிலை செய்வான், அல்லது வந்து கற்கள் செய்வான், அம்மி செய்வான், அல்லது பானை செய்வான். இப்படி அப்புறம் வந்து இந்த மாதிரி பிற விவசாயம் தவிர பிற தொழில்களை செய்கிறவர்கள் ஆண்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ ஆண்கள் தான் யாரோ ஒருவர் கீழே போய் அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ என்ன, பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறவங்க யார் அப்படின்னா ஆண்கள் தான். பெண்கள் வந்து யாருக்கும் கணவனுக்கு தான் பயப்படுவாங்க தவிர வேறு யாருக்குமே அவங்க பயப்படாமல் கணவனுக்கு பயந்துக்கிட்டு அவன் வந்தால் சோறு சாப்பிடுவான், அவன் வேலைக்கு போனவன், தச்சு வேலைக்கு போனவன், மரத்தை வெட்ட போனவன் மத்தியானம் வந்தால் சாப்பிடுவானே, அவனுக்கு சமைச்சு வைக்கணும், இந்த மாதிரி கணவனுக்கு பயந்து அவங்க வேலை பார்க்குறாங்க. கணவனுக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குற அந்த பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குற அந்த வழக்கம் எப்போ வருதுன்னா அந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வருது. உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கடினமான தொழில்கள் எதுவுமே கிடையாது. பிறர்கிட்ட போய் கற்றுக்கணும் அப்படிங்கிற தொழில்கள் எதுவுமே இல்லை. அப்படிங்கிறனால பிறருக்கு பயப்படுகிற வழக்கம் ஆண்களிடம் இல்லை. அப்போ ஆண்களுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் பெண்களுக்கு இல்லை. அவன் எப்போ வருவானோ அவனுக்கு சமைச்சு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவனுக்கு கடினமான வேலைகள் எதுவுமே இல்லை கற்காலங்கள். அதனால் கணவன் மனைவி எப்பவும் ஒன்றாவே இருக்கிறாங்க, குடும்பம் எல்லாமே ஒன்றாவே இருக்காங்க, ஒன்றாவே போய் ஏதாவது உணவை தேடுறாங்க. எளிமையான வேலை தான் கற்காலங்கள்ல இருந்து. எப்போ அந்த உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் ஆண்கள் என்ன பண்ணுறான், உலோகத்தை அடிப்படையாக கொண்டு பல தொழில்கள் உருவாகிறது. அந்த தொழிலை கற்றுக்கொள்வதற்காக பிறருக்கு கீழே அவன் அடிமையாக வேலை பார்க்குறான். அப்படி இருக்கும்போது பிறருக்கு பயந்து போய் வேலைக்கு போகிறான், காலையிலே போகிறான், போயிட்டு மத்தியானம் வருவான் அப்படின்னு சொல்லி பயந்து போய் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் சமைச்சு வைக்கிறாங்க, அவனுக்கு தேவையான துணியெல்லாம் துவைச்சி வைக்கிறது. இப்படி வீட்டில் பெண்கள் ஆண்களுக்கு பயந்து வேலை பார்க்குற அந்த வழக்கம். ஆண்கள் வந்து ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு முதலாளிக்கு பயந்துக்கிட்டு, ஒரு தனக்கு தொழில் கற்றுக் கொடுக்குற ஒருத்தருக்கு பயந்துக்கிட்டு, பிறருக்கு பயந்துக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை அந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் வருது. அப்போது இந்த ஆண்களோட இயல்பு என்னன்னு தெரியாமல் போகுது. ஒரு ஆண்களோட இயல்பு என்ன அப்படிங்கிறது தெரியாமல் போகுது. ஆண்கள்னால் அப்போ கடினமாக உழைப்பான் போலுக்க, காலையில் வேலைக்கு போனால் அவன் ஓய்வு இல்லாமல் உழைப்பான் போலுக்க அப்படின்னு நம்ம ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, அவன் அந்த பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறதுனால ஒரு ஆணின் இயல்பு ஆணுக்கே தெரியலை. அது மாதிரி பெண்களுக்கும் தன்னுடைய இயல்பு என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா அவன் கணவனுக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறான். கணவனுக்கு பயந்துக்கிட்டு அல்லது மாமனாருக்கு பயந்துக்கிட்டு மாமியாருக்கு பயந்துக்கிட்டு வீட்டில் சமைக்கிறது, குழந்தைகளை உருட்டி அப்படி இப்போ எப்போ பார்த்தாலும் ஓய்வு இல்லை. அப்போ பிறருக்கு பயந்து வேலை பார்க்குற வழக்கம் கற்காலங்களில் இல்லை, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வருது. அப்போது ஆண்களுக்கு தன்னுடைய இயல்பு என்ன, பெண்களுக்கு தன்னுடைய இயல்பு என்னங்கிறது தெரியாமல் போகுது. அப்போ எப்போ வந்து ஒரு ஆணின் இயல்பு என்ன அப்படிங்கிறது எப்போ தெரிய வரும்னா, நம்ம கடினமான வேலைகளை செய்யக்கூடாது, கடினமான தொழில்களை செய்யக்கூடாது, பிறரிடம் போய் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு தொழிலை நம்ம செய்யவே கூடாது.
அவர்கிட்ட போனால் தான், இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட போனால் தான் அந்த தொழிலை நம்மளால் கற்றுக்க முடியும், அவர் தான் அந்த தொழிலை நமக்கு கற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு வேலையை நம்ம செய்யவே கூடாது. எளிமையான தொழிலை செய்யும்போது தான் ஒரு ஆண் தான் யார் அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு அப்போ தான் வரும். ஒரு எளிமையான தொழில்னா என்னது? விவசாயம். அது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், இயற்கையோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் அவன் காய்கறிகள், பழங்கள் தனியாக தோட்டம் கொடுத்துடணும். ஆண்களோ பெண்களோ சரி, யாராக இருந்தாலும் தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கு 2-2 ஏக்கரை கொடுத்துடணும். எல்லோரும் ஒரே தொழில் தான் பார்க்கணும். உணவு உற்பத்தி செய்கிற தொழில், அந்த தொழிலை எல்லாரும் ஒரே தொழில் தான் பார்க்கணும். அவரவருக்கு தேவையான உணவே தற்சார்பு வாழ்க்கை முறை 2040க்கு அப்புறம் வரப்போகுது. அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உற்பத்தி செய்வதற்காக 8 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொருவருக்கும் நம்ம 2 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். கொடுக்கும்போது அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்க யாருக்கிடையும் வேலை பார்க்கல, தனக்கிடையும் யாரும் வச்சுக்கக்கூடாது. இப்படி எல்லாத்துக்குமே 2 ஏக்கர், எல்லாரும் ஒரே தொழில் தான், விவசாயம், தற்சார்பு வாழ்க்கை முறை. மற்ற உனக்கு தேவையான ஆடையை நீயே தயாரிச்சுக்கோ, உனக்கு தேவையான குடிசை நீயே கட்டிக்கோ, உனக்கு தேவையான உணவு, இப்படி எல்லா தேவைகளையுமே நீயே பூர்த்தி பண்ணிக்கோ, உணவு உற்பத்தி பண்ணிக்கோ, அப்புறம் பகிர்ந்து உண்ணு, அவ்வளோதான். இப்படி இருக்கும்போது நீ யாருக்கும் கிளையும் நீ பயப்பட மாட்ட. அப்போ தான் உன்னுடைய இயல்பு என்ன, ஒரு ஆண்னா யார் பெண்ணா யாருன்னு அப்போ தான் தெரியும். ஒரு ஆண்கிறவன் யார் பெண்கிறவன் யார் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். இன்னும் அப்போ தான் வந்து நீ என்ன பண்ணுவ, ஒரு தோட்டத்தில் உனக்கு தேவையான உணவை தான்ப்பா நீ உற்பத்தி பண்ண போகிற, எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்தாச்சு, உன்னை யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ வேலைக்கு போகணுன்னா போ, போகாமல் போ, எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் நிலம் ஒரு ஊர் நிர்வாகத்தால் கொடுக்கப்பட்டு விடும். அதில் எந்த பாரபட்சமும் இருக்காது. ஆனால் அதில் வேலை பார்க்கணுன்ட்டு சொல்லிட்டு உன்னை யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஏன் வேலைக்கு போகலன்னு உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் வேலைக்கு போகணும், இத்தனை மணிக்கு காலைல 7 மணிக்கு ஊரில் உள்ள அத்தனை ஜனங்களும் வேலைக்கு போகணும். ஊர் நிர்வாகம்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. எல்லோரும் காலைல 7 மணிக்கு வேலைக்கு போகணும், ஒரு 10 மணிக்கு திரும்ப வந்துடணும், காலையில் 10 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும். இது ஊர் கட்டுப்பாடு. ஊர் கட்டுப்பாடை நீ கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் கட்டாயம் கிடையாது. நீ போகாமல் கூட இருக்கலாம், நீ வேலைக்கு போகாமல் கூட இருக்கலாம். அதுக்காக நீ காலையில் 10 மணிக்கு எல்லோரும் வீட்டுக்கு வந்துடணும், விவசாய நிலத்தில் இருக்கக்கூடாது. நீ காலைல 10 மணிக்கு அப்புறம் வேலைக்கு போகக்கூடாது. நீ வேலைக்கு போகாமல் வேணா இருக்கலாம், காலையில் 7 மணிக்கு நீ வேலைக்கு போகாமல் இருக்கலாம். ஆனால் காலையில் 10 மணிக்கு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடணும். நீ 10 மணிக்கு அப்புறம் வேலைக்கு போகக்கூடாது. அது ஊர் கட்டுப்பாட்டை மீறுவதற்கு சமம். போகாமல் இருப்பதே மீறுவதற்கு தான் சமம். ஆனால் உனக்கு உடம்பு அசதியாக இருக்கலாம், உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அதனால் நீ போகாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்காக நீ 10 மணிக்கெல்லாம் போகக்கூடாது. எல்லாரும் வேலையை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அப்போ தான் வந்து இந்த மாதிரி அவரவர் வேலைகளை வந்து அவரவரே செய்யும்போது, அவரவருக்கான உணவை மட்டும் அவரவரே உற்பத்தி செய்யும்போது, பிறருக்கு கீழே இருந்து வேலை பார்க்காம பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்காத ஒரு வாழ்க்கை முறையில் தான் ஒரு ஆண்னா யார் பெண்ணா யாருன்னு அப்போ தான் தெரியும். ஏன்னா நான் இப்போ அவரவருக்கு தேவையான உணவு மட்டும்தான்ப்பா நீ உற்பத்தி பண்ண போகிற. உனக்கு தேவையான 2 ஏக்கர் நிலம் உனக்கு கொடுத்தாச்சு. நீ அதில் எவ்வளோ உற்பத்தி பண்ணுற, கம்மி உற்பத்தி பண்ணாலும் சரி அதிகமாக உற்பத்தி பண்ணாலும் யாரும் உன்னை பற்றி கேட்க போகிறதில்ல. நீ கம்மியாக உற்பத்தி பண்ணால் கம்மியாக சாப்பிட போகிற, அதிகமாக உற்பத்தி பண்ணால் அதிகமாக சாப்பிட போகிற. இப்படி ஒரு வாழ்க்கை முறை வரும்போது உன்னுடைய உழைப்புனாலேயே நீ உழைச்சாதான் நீ அதிகமாக சாப்பிடுவ, உழைக்கலைன்னா கம்மியாக உனக்கு தான் பாதிப்பு. இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அவன் வந்து உழைக்கலைன்னா அந்த கம்பெனிக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால தான் முதலாளி மேனேஜர்லாம் பயமுறுத்த ஆரம்பிச்சிருவாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதனால் முதலாளிக்கு பயந்துக்கிட்டு மேனேஜருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு கடினமாக உழைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தன்னுடைய இயல்பு என்னங்கிறதே தெரியாமல் போயிடும். தான் ஒரு ஆண்னா யார், அவன் ஓய்வை விரும்புவான், பெண்ணா யார், உழைப்பை விரும்புகிறவங்க. இந்த மாதிரி இயல்பு எப்போ தெரிய வரும் அப்படின்னா, நீ யாருக்கும் பயப்படாமல் நீ வேலை பார்க்கணும், வாழணும். தற்சார்பு வாழ்க்கை முறை. உனது அனைத்து தேவைகளையும் நீயே பூர்த்தி பண்ணிக்கோ. பிறருக்கு பயந்து வேலை பார்க்குறதுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. அப்போ தான் நீ யாருங்கிறதே தெரிய வரும். இன்றைக்கி மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஆண்கள்னால் அவங்க கடின உழைப்பாளிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, பெண்கள்னால் அவங்க ரொம்ப சோம்பேறிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே ஆண்கள் தான் வந்து ஓய்வை விரும்புகிறவங்க. அது அதிகமாகும்போது சோம்பேறியாக கூட மாறிடுவாங்க. பெண்கள் தான் உழைப்பாளிகள். அவங்க அதை அளவுக்கு அதிகமாகும்போது அவங்க அடிமையாயிடுவாங்க. அந்த ஆபத்து, அடிமைத்தனம் தான் பெண்களுக்கு இருக்கிற ஆபத்து. அவங்க அதை பார்த்து தான் அச்சப்படுவாங்க, அடிமையாயிடுவோமோ, அப்போ அந்த அடிமை ஆயிடுவோமோ, அதுக்காக அவங்க ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆண்கள் வந்து சோம்பேறி ஆகிடுவோமோன்னு நினச்சி உழைக்கணும்னு நினைப்பாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு விதமான இயல்பு இருக்குது. இது தெரிய மாட்டேங்குது நமக்கு. இன்றைக்கி ஆண்களை நம்ம கடின உழைப்பாளி மாதிரியும் பெண்களை ஒரு சோம்பேறி மாதிரியும் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி நம்ம பார்க்குறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஆண்களை ஏன் கடின உழைப்பாளி, அவன் வந்து பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறான். அவன் கடின உழைப்பாளியாக இருக்கான்னா அவன் ஒன்றும் சுய உணர்வோட வேலை பார்க்கல, பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறான். விட்டு பாருங்கள், ஒரு மாதம் ஆனாலும் வீட்டில் படுத்து கிடப்பான். அந்த அளவுக்கு ஒரு சோம்பேறியாக எப்படி வாழணும் அப்படிங்கிறதுல அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். வேலைக்கே போகாமல் எப்படி சோம்பேறி, வேலை வேலைக்கு சாப்பாடு கிடச்சுன்னா ஒரு மாதம் ஆனாலும் வீட்டிலே கிடப்பான் ஜாலியாக. அந்த அளவுக்கு அவனுக்குள்ள ஒரு மறைந்திருக்கும் ஒரு இயல்பு. அது தெரியாமல் ஆணை வந்து ஆணுக்கே ஆணை பற்றின குழப்பம், நம்ம கடின உழைப்பாளியா அப்படின்ட்டு அவனுக்கே அவனை பற்றி தெரில. ஒரு ஆணின் இயல்பு என்னங்கிறதே தெரில. அவன் சோம்பேறித்தனத்தோடு அவன் போராடணும். சோம்பேறித்தனத்தோடு போராடி தினம் தினம் அவன் உழைக்கணும். அப்போ உழைப்பதற்கு பிறருடைய உதவியும் தேவை. வீட்டில் மனைவி அம்மாலாம் திட்டுவாங்க, வேலைக்கு போகலையா, அப்போ அம்மாவோட பயம், அப்பாவை மேலே உள்ள பயம், இதுவும் அவன் வந்து உழைப்பதற்கு தூண்டுதலாக இருக்குது. அவன் சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடுவதற்கு அது ஒரு உதவியாக இருக்குது. அப்போ அவன் வந்து உறவு மீது அவனுக்கு ஒரு மரியாதை வரும். அப்பா, அம்மா, மனைவி, அம்மா இவங்கெல்லாம் திட்டுறாங்க, அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டால் நம்ம வேலைக்கு போகணும். இப்போ இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, யாருக்கீழேருந்து வேலை பார்க்காம சுயமாக அவன் ஒரு தோட்டத்தில் வேலை பார்க்கும்போது தற்சார்பு வாழ்க்கை முறையில் தான் ஒரு ஆண் தனது இயல்பு என்ன என்பதை தெளிவாக கண்டுபிடிப்பான். அதுபோல் ஒரு பெண்ணும் தனது இயல்பு என்ன அப்படிங்கிறத தற்சார்பு வாழ்க்கை முறையில் தான் தெரியும். இன்றைக்கி நம்ம பிறரை சார்ந்து பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளாம் இப்போ அடிமைகளாக இருக்கிறோம். யாருக்கோ தேவையான உணவுக்காக விவசாய உற்பத்தி பண்ணுறாங்க, வேலை பார்க்குறாங்க. யாருக்கு தேவையான உணவு ஆடைகளுக்காக நெசவாளிகள் வேலை செய்கிறாங்க. இப்படி பிறருடைய தேவைகளுக்காக வேலை பார்க்குற ஒரு வாழ்க்கை முறை தான் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை. அடிமைத்தனம், இதுதான் அடிமைத்தனம்.
ஒரு ஆசிரியர் பிறருக்கு தேவையான கல்வி யாருன்னே தெரியாது, அவங்களுக்கு தேவையான கல்வியை பூர்த்தி செய்கிறதுக்காக உழைக்கிறாரு. ஒரு நெசவாளி யாருன்னே தெரியாதவங்களுக்காக ஆடைகளை தயாரித்து கொண்டிருக்கிறார். விவசாயி யாருன்னே தெரியாதவங்களுக்காக உணவு உற்பத்தி செய்கிறார். இதுக்கு பேர் தான் அடிமைத்தனம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். அப்படி நீ உழைச்சா ஏன் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, அப்போனா உனக்கு பணம் கிடைக்கும், அந்த பணத்தை வச்சு நீ ஒரு ஆடம்பரமாக வாழலாம். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை ஆசை காட்டி தான் நம்ம இன்றைக்கி அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோம். அடிமைத்தனத்தினால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆணோட இயல்பு ஆணுக்கு தெரிய மாட்டேங்குது. தப்பான ஒரு புரிதல் அவனை பற்றி அவனுக்கு இருக்குது. நாம் ஒரு கடின உழைப்பாளி அப்படின்னு அவன் நினச்சிக்கிறான். பெண்ணை பார்க்கும்போது அவன் சோம்பேறி அப்படின்னு நினைக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற கடினமான வேலைகள் எல்லாமே ஆண்களுக்கு சாதகமாக இருக்குது. பெண்களால் அந்த வேலையை எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆண்கள் செய்கிற எல்லா வேலையும் பெண்கள் செய்ய முடியாது. அப்போ பெண்களை பார்க்கும்போது அவ ஒரு சோம்பேறி புல்க, ஆண் ஒரு கடின உழைப்பாளி அப்படின்னு ஆண் தன்னை பற்றியே தப்பாக நினச்சிக்கிறான். அதனால் பெண்ணை தாழ்வாக நினைக்கிறான், இழிவாக நினைக்கிறான், சுமையாக நினைக்கிறான், அடிமையாக நினைக்கிறான். அதனால என்ன பண்ணுறான், பெண்ணை வந்து பெண்ணிடம் பணிவாக நடந்துக்கிறது இல்லை, அவளை வந்து அவகிட்ட மரியாதை நடந்துக்கிறது இல்லை. ஏன்னா இவன் பெண்ணை விட இவன் மேலானவனாக மாறி விடுகிறான். இன்னைக்கு கடினமாக உழைக்கிறான்ல, பெண்ணை விட கடினமாக இவன் அதிகமாக உழைக்கும்போது பெண்ணுக்கே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. இந்த மாதிரி இயல்பு சார்ந்த ஒரு குழப்பங்கள் ஏன் ஏற்படுகிறது என்றால், நம்ம வந்து ஒரு பிறருக்கு கீழே போய் வேலை பார்க்குறோம்ல, ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறது, ஒரு அலுவலகத்தில் போய் வேலை பார்க்குறது, இப்படி பிறருக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்கும்போது தன்னுடைய இயல்பு என்னங்கிறது ஆணுக்கும் தெரிய மாட்டேங்குது, பெண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த ஆணாதிக்கம்லாம் ஏன் வருது அப்படின்னா, ஆணுக்கு தன்னை பற்றியே தெரில. பெண்கள் தான் பெரியவர்கள், இயல்புல பெண்கள் தான் பெரியவர்கள், ஆண்கள் குழந்தைகள். பெண்களுக்கு கட்டுப்பட்டு பயந்து வாழணும். பெண்களுடைய இயல்பே தலைமை பண்பு. ஆண்களுடைய இயல்புங்கிறது என்னது? தலைமைக்கு உதவியாக இருக்கக்கூடிய பண்பு தான் ஆண்களுடைய இயல்பு. இப்படிப்பட்ட இயல்புலாம் நமக்கு தெரியாமல் போவதற்கு காரணம் என்னென்னா, நம்ம இன்றைக்கி பிறருக்கு பயந்து வேலை பார்க்குறோம், பிறருக்கு கீழே போய் வேலை பார்க்குறோம். அப்போ தான் நம்முடைய இயல்பு என்னங்கிறது நமக்கு தெரியாமல், அப்போ நம்முடைய இயல்பு என்னன்னு தெரியணும்னா நம்ம என்றைக்குமே ஒரு தொழிலை வந்து பிறர் கீழே இருந்து வேலை பார்க்கவே கூடாது. அப்போ பிறர் கீழே இருந்து வேலை பார்த்தா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இயங்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே பார்த்திங்கன்னா பிறர் கீழே இருந்து தான் வேலை பார்த்துட்டு இருக்குது எல்லாருமே ஒரு கூட்ட உழைக்க. அப்போ வந்து இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஆண்களும் பெண்களும் தாங்கள் யார் என்பது தெரியாமல் போய்விடும். ஆண்கள் மிகையானவர்களாக தெரிவார்கள், பெண்கள் சுமையானவர்களாக தெரிவார்கள். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை முறை 2040க்கு அப்புறம் வருது. இந்த உலகம் 2040 செயலிழக்க தொடங்கிறோம். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அங்கே வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் எதுவுமே இருக்காது, மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலைகள் எதுவுமே இருக்காது, எல்லாமே செயலிழந்து போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே அவங்கவுங்க தேவையை தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு போயிடுவோம். யாருக்கும் பயந்துக்கிட்டு நம்ம வாழ மாட்டோம். அப்போ தான் தெரியும் ஒரு ஆண்னா யார், பெண்ணா யார். பெண்கள் உழைப்பாளிகளாக அறியப்படுவார்கள். ஆண்கள் ஒரு ஓய்வை விரும்புகிறவர்களாக, அது அளவுக்கு அதிகமாக போனால் அவங்க சோம்பேறியாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது தான் ஆண்களுக்கு பெண்கள் மீது வியப்பு ஏற்படும். ஆண்களுக்கு உழைப்பதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதே உழைப்பை பெண்கள் சர்வசாதாரணமாக உழைச்சிட்டு இருப்பாங்க. பெண்கள் இயல்பே தலைமை பண்பு. அப்படி இருக்கும்போது ஆண்கள் உழைப்பதற்காக பெண்களுடைய உதவி தேவைப்படுகிறது. வேலை வாங்கணும், என்ன நீங்கள் வேலை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களில் எதிர்பார்ப்போம். இது குடும்ப உறவுகள். தொழிலுங்கிறது தனியாக தான் செய்யணும். தொழிலுங்கிறது அவரவர் உணவை தேடுவதற்கு தேடுகிற அந்த நிகழ்வு. எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. அங்கே போயிட்டு அங்கே பெண்கள் வந்து ஆண்களை வேலை வாங்க போகிறதில்ல. அது ஆண்கள் வந்து பெண்களையும் வேலை பார்ப்பாங்க. யாருக்கும் யாரோடையும் தொடர்பு கிடையாது. ஒரு அப்பா மகனை வேலை வாங்கக்கூடாது. ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு நடைமுறை தான் தொழில் என்பது. இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறையில் இப்படியெல்லாம் ஒரு மாற்றம் வரும். இயல்பில் நம்ம ஒரு ஆணுக்கு ஆணின் இயல்பு என்ன, பெண்ணின் இயல்பு என்ன அப்படிங்கிற நமக்கு தெரியாமல் போனது காரணம் இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு தொழில்கள் அனைத்தும் கடினமாக மாறின. அதை கற்றுக்கொள்வதற்காக பிறரிடம் போய் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் வந்துச்சு. அப்போ தான் வந்து பிறருக்காக பயந்துக்கிட்டு அந்த வேலையை செய்கிறதுனால ஒரு ஆணுக்கு தன்னை பற்றி தெரில. ஒரு ஆணுக்கு பயந்துக்கிட்டு பெண் வீட்டில் அடிமையாக இருப்பதால் ஒரு பெண்ணுக்கும் மற்ற தன்னை பற்றி தெரியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி பெண்களும் ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறாங்க. அப்போ ஆஃபீஸில் வேலை பிறருக்கு பயந்துக்கிட்டு தானே வேலை பார்க்குறாங்க. அப்போ தன்னை பற்றி அவளுக்கு தெரிய முடியல, தெரிஞ்சிக்க முடியல. அதுக்கு காரணம் எது? அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்குது. அடிமைத்தனம் என்பது நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.